இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறின நான்காவது வார்த்தை பார்க்கலாம். மத்தேயு 27:46. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. சிலுவை பாடுகளின் உச்சக்கட்டத்தின் மிக வேதனையான நேரம் இதுதான். அவருடைய சீடர்கள் அவரை கைவிட்டார்கள். இயேசுடைய ஜனங்கள் அவரை கைவிட்டார்கள். அவருடைய சொந்த சரீரமே அவரை கைவிட்டது. அந்த வேதனைகள் எல்லாம் அவரால் தாங்கிக் கொள்ள முடிந்தது. இப்பொழுதோ தன் தேவனாலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்திருக்கிறார். எவ்வளவு வேதனையும் பரிதாபமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. இரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, கண் மங்கி கொண்டிருக்கிறது, சரீர பலமெல்லாம் அற்று போனது. எந்த உலக அந்தகார உலகம் முழுவதும் மூடிக்கொண்டிருக்கிறது. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருந்தது. அந்த 3 மணி நேரமும் அமைதியாயிருந்த இயேசு கிறிஸ்து இப்பொழுது மிக துயர சத்தமாய் ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று கூப்பிட்டார். இயேசு கிறிஸ்து பேசின 7 வார்த்தைகளும் அப்படியே மொழிபெயர்த்து எல்லா மொழிகளிலும் எழுதிய தேவ ஆவியானவர் இந்த ஒரு வார்த்தை மட்டுமே இயேசு பேசிய அதே பாஷையிலே எழுதியிருக்கிறார். இந்த வார்த்தை எபிரேய மொழியோ அரேபிய மொழியோ அல்லது பரலோக பாஷையோ நாம் அறியோம். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு புரியக்கூடாது என்றுதான் கிறிஸ்து அப்படி பேசியிருந்திருப்பார். தன் வேதனை தனக்கும் தன் தேவனுக்கும் தெரிந்தால் போதும், மனுஷனை பிரியப்படுத்த அல்ல தேவனையே பிரியப்படுத்த ஊழியம் செய்த அவர் மிகுந்த சத்தமாய் தேவனிடத்தில் ஏலீ ஏலீ லாமா சபக்தானி என்று தன் உள்ளத்தின் அங்கலாய்ப்பை கொட்டினார். ஒருவன் சொல்கிறான், இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்று. வேறொருவன் காடியை குடிக்க ஓடினான், காடியை கொடுக்க ஓடினான். மற்றவர்கள் பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருவானோ பார்ப்போம் என்றார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரத்துல கூட 46, 49 வரை கூட நாம் அதை பார்க்கலாம். ஆனால் இயேசுவின் உள்ளமோ இதையெல்லாம் கவனியாமல் தனக்கும் பிதாவுக்கும் இடையிலிருந்த உறவு அறுபட்டதை அறிந்து தாங்கொண்ணா வேதனை அடைந்து கொண்டிருந்தது. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த 9ஆம் மணி நேரத்திலே இரத்தம் சொட்ட சொட்ட ஊற்றாய் சொரிந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே அவர் உலகத்தின் பாவங்களையும் சாபங்களையும் சுமக்க ஆரம்பித்தார். கோடானு கோடி மக்களின் கொடிய அருவருப்புகள், அக்கிரமங்கள், விபச்சாரங்கள், கொலைபாதகங்கள், துரோகங்கள் அவர் மேலே இறங்கிற்று. உலகத்தின் பாவத்தை சுமந்து நிற்கிற தேவாட்டுக்குட்டியாய் அவர் நின்றார். இயேசுவுக்கும் பிதாவுக்கும் உள்ள தொடர்பு பாவத்தால் தடைபடுவதும் கிறிஸ்துவின் நீதியால் மீண்டும் இணைவதுமாயிருந்த இந்த நேரத்தில்தான் உலகத்தின் பாவங்களை எல்லாம் தான் ஏற்று கழுவி அருளினார். பிரியமானவர்களே, என் ஜெபமான அந்த வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பது இயேசுவின் உள்ளத்திலிருந்து வெளிவந்த ஜெபமாகும். முதல் வார்த்தையும் ஜெபம், முடிவான வார்த்தையும் ஜெபந்தான். ஜெபமே கிறிஸ்துவின் மூச்சாய் இருந்தது. பிரியமானவர்களே, சிறு வயதிலிருந்து அவர் ஏறெடுத்த எல்லா ஜெபங்களிலும் பிதாவே என்று அழைத்துதான் ஜெபித்தார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று ஜெபிக்க வேண்டும் என்று சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். யோவான் 17ஆம் அதிகாரத்திலே ஜெபித்த நீண்ட ஜெபத்தில் பிதாவே என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்தது. யோவான் 17:25 கூட அதை நாம் பார்க்கிறோம். நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். இந்த நான்காவது வார்த்தையால் மட்டும்தான் இந்த ஒரே ஒரு இடத்தில் அவர் என் தேவனே என்று அழைக்கிறார் என்றால், அவர் தன்மேல் பாவத்தை ஏற்றுக்கொண்டபடியால் குமாரன் என்ற உரிமையோடு கேட்க விருப்பம் கொள்ளவில்லை. எல்லா மனுபுத்திரரையும் போலவே ஜெபிக்க விரும்பினார். இதுவரையிலும் இயேசு கிறிஸ்து தன் பிதாவினிடத்தில் கேள்வி கேட்டதில்லை. ஏன் என்ற வார்த்தை கேள்வியாக பிதாவை நோக்கி சென்றதும் இல்லை. மனிதன் தேவனிடம் ஏன் என்று கேட்க எந்த உரிமையும் இல்லை என்பதை வேதம் நமக்கு சொல்கிறது. களிமண்ணுக்கு ஏன் என்னை இப்படி வணைகிறாய் என்று கேட்க குயவன் மேல் அதிகாரம் இல்லை. அன்று யோபு பக்தனின் மேல் பாடுகளும் வேதனைகளும் மாறி மாறி வந்தபோது காரணம் தெரியாமல் யோபு தடுமாறினார். 10 பிள்ளைகளை ஒரே நாளில் இறந்தனர். மிருக ஜீவன்கள், சரீரம் முழுவதிலும் வியாதி, மனைவியின் அவதூறான வார்த்தைகள், அவர் எல்லாம் அவையெல்லாம் கலங்க பண்ணினது. எல்லாம் அநேக கேள்விகளை யோபு பக்தன் எழுப்பினார். யோபின் வாழ்வில் மட்டுமா? இல்லை, இன்றைக்கும் நாம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கூட விடை காண முடியாத கேள்விகள் ஏராளம் இருக்கத்தான் செய்கிறது. பிரியமானவர்களே, அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஏசாயா 53:12 கூட அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன் என்று சொல்லி நாம் அதிலே பார்க்கின்றோம். நாம் கைவிடப்பட்ட நிலைக்கு வந்துவிடக்கூடாதே என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து நமக்காக நின்று மன்றாடினார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 5:21 விட பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். கலாத்தியர் 3:13 கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்காக பாவமானார், நமக்காக சாபமானார், நமக்காக கைவிடப்பட்ட நிலைக்குள்ளானார், நமக்காக இரத்தம் சிந்தினார். எல்லாவற்றையும் மணமக்களாகிய நமக்காகவே சகித்து கொண்டு செய்து முடித்தார். பிரியமானவர்களே, நாமும் கூட இயேசு கிறிஸ்து நமக்குப்பட்ட பாடுகளை நினைத்து அவருடைய பிள்ளையாய் வாழ்ந்து இயேசுவை பின்பற்றி அவர் போதித்த வழியிலே நடப்போம் என்றால் அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான பாடுகளின் வழியாய், கஷ்டங்களின் வழியாய் நாம் போகும்போது நாம் அநேக நேரங்களிலே நாம் ஏன் என்று கேள்வி கேட்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கு நாம் விடையை நாம் காணுவதில்லை பிரியமானவர்களே. நாம் இந்த பாதைகளிலே, கடினமான ஒரு பாதைகளிலே கடந்து போகும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு மேன்மை உண்டு பிரியமானவர்களே. நமக்காக சிலுவையில் தியாகம் செய்த இயேசு கிறிஸ்துவை நாம் முன்மாதிரியாக வைத்துக் கொள்வோம். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் எவ்வளவாய் பாடுகளை பட்டார். பாவமறியாத அவர், தீமை செய்யாத அவர், நன்மையே செய்த அவர் இத்தனை பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டாரே. இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக நாமும் கூட வாழ வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சிக்ஷைகளை, சில பாதைகளை அனுமதிக்கும் போது கூட நாமும் கேள்வி கேட்காதபடி பொறுமையோடு இயேசுவின் அன்பை உணர்ந்தவர்களாக, இயேசுவின் அன்பை சார்ந்து கொண்டவர்களாக, அவருடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது, அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடக்கும் பொழுது, நமக்கும் இந்த உலகத்திலே பேரின்ப பெரிய பாக்கியத்தை நமக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நமக்கு தருவார். பரலோக ராஜ்யத்திலே நமக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை, ஒரு இடத்தை நமக்கும் தேவன் ஆயத்தப்படுத்தி தருவதை நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. இயேசு போதித்த வழியிலே நாமும் நடப்போம். அப்பொழுது நாம் ஒருபோதும் இந்த உலகத்திலே கைவிடப்படுவதில்லை. அவரை நம்பி இயேசுவை சார்ந்து கொண்டு வாழ்கின்ற ஒரு நபர் கூட இந்த உலகத்திலே ஆனாலும் சரி, பரலோக ராஜ்யத்திலும் அவர்கள் கைவிடப்படுவதில்லை. அவருடைய பிள்ளைகளாக நாமும் வாழுவோம். அவருடைய அன்பை ருசிப்போம். அவருடைய அளவில்லாத பாக்கியத்தை பெறுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தவரே, பாரமான சிலுவை சுமந்தவரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. உலகத்தின் இரட்சகர் இயேசுவே, உயிர் கொடுத்தார் உயிர்த்தெழுந்தார். உலகத்தின் இரட்சகர் இயேசுவே, உயிர் கொடுத்தார் உயிர்த்தெழுந்தார். தம்மை நம்பினால் உன்னை கைவிடார், தளராமல் நம்பி ஓடிவா, தளராமல் நம்பி ஓடிவா.
பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வாருங்கள் என் அண்டையில் என்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வாருங்கள் என் அண்டையில் என்கிறார். இளைப்பாறுதல் தரும் இயேசுவை இன்று தேடி நாடி நம்பி வா. இன்று தேடி நாடி நம்பி வா. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே.